தா மானு, அம்மா மானுமா.
இந்த பின்னாடி போய் கொஞ்சம் ரிவர்ஸ் போக போலீஸ் இருக்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹரிகொம்பன் பிளாக்ஸில் இன்றைக்கி நைட்டு வந்து ரெண்டே முக்கால் மணிக்கு குமுளிக்கு கீழே இருந்து நம்ம குமுளி தேக்கடி அந்த மலையில் ஏற போகிறோம். திருலிங்கா என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். போட்டிருக்கு. ரைட்டில் கட் பண்ணிட்டோம்னா அப்படியே போயிடலாம்.
டார்ச் லைட் எரியுதுன்னு சொல்ல மாட்டியா? அதானே என்னடா தெரியல, வெளிச்சத்தில் இதில் வச்சாலும் ஒரு மாதிரி தெரியுது கண்ணாடி. வெளியே எடுத்தாதான் இந்த நல்லா தெரியும். என்னன்னா பழக்கடையில் பாரு, வாழைப்பழம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ எடுக்கலாம், கொத்து கொத்தாக இருக்கு.
ஐயப்பன் பக்தர்கள் போகிறனால கொஞ்சம் ரோட்டில் வண்டிலாம் நிறையா போகுது. இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா மணி வந்து ரெண்டு ஐம்பது ஆகுது.
பேசி ஆஃப் பண்ணேன், பேரை அடுத்தடுத்து எடுக்கணும்.
இங்கேருந்து ஹீல்ஸ் ஆரம்பிக்குது. இங்கேருந்து குமுளி மற்ற ஹீல்ஸ் மாதிரி இல்லாமல் தரை மட்டத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே நம்ம மேலே போயிடலாம். மிஞ்சி போனால் ஒரு ஏழு எட்டு ஹேர்பின் பெண்டுக்குள்ளே தான் இருக்கும், ரொம்ப எல்லாம் இருக்காது.
அவ்வளோதானா?
தா மானு, அம்மா மானுமா
இந்த பின்னாடி போய் கொஞ்சம் ரிவர்ஸ் போக போலீஸ் இருக்கோ.
பின்னாடி நிற்கிது.
போ போ, மெதுவாக போ, மெதுவாக போ. போக முடியாதோ?
பார்த்துட்டோம், கேமராவில் ஷூட் பண்ண முடியல. நல்லா அதாவது என்ட்ரன்ஸ்லேயே நிற்கிது. மணி மூணு மணினால கீழே வந்துருச்சு போல மேயிறது.
நீ கொஞ்சம் ஸ்லோ பண்ணியே பண்ணி என்ன அழகாக பார்க்கலாம். ஸ்பீடாக போனால் கொஞ்சம் பார்க்கலையே.
அந்த ஓ பக்கத்துலேயே நின்றுச்சு அந்த சைடு.
அது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
கீழே அடிவாரத்துலேயும் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. நான் வந்து எங்கிட்டலாம் வைல்டு அனிமல்ஸ் ரொம்ப வராதுன்னு நினச்சேன்.
மழை
பரவாயில்ல, ஓகே. வந்தவொடனே ஒரு வைல்டு அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ணியாச்சு. பார்ப்போம், ஏதாவது போகிற வழியில் ஏதாச்சும் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக ஷூட் பண்ணி. ரிவர்ஸு டக்குன்னு ஹீல்ஸில் நம்ம எடுக்கவும் முடியாது.
நீ பேசுமா, நான் எடுக்க.
எடு பஸ்ஸை முன்னாடி தாண்டி போகலான்னு பார்த்தேன். அந்த மான் வந்தோடனே நின்றுட்டே பஸ்ஸு முன்னாடி போயிடுச்சு. ச நல்ல மழை, சரியான மழை. சின்ன மழை நினச்சேன், நல்ல பெரிய மழையாகவே பெய்யுது. மிட் நைட்டில் யார் யாருக்கு மலையில் ஏற ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போயாவது யாராவது கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். மழை பெஞ்சாலே எந்த வைல்டு அனிமலும் ஸ்பாட் பண்ண முடியாது. ஏசியை போட்டு இந்த பஸ்ஸு வந்து வளைய முடியாமல் வளையிறாரு.
எப்படி விட்டுட்டு வருமா தண்ணி?
அதுக்கு தான் இந்த பஸ்ஸு லாரி பின்னாடிலாம் போகக்கூடாது. வழி இல்லாமல் போய்கிட்டு இருக்கோம். சரி ரைட். ம்
அடி புள்ள மேல ஊத்திடாம.
நீங்கள் அதே இப்படி வர்றாங்களா?
இந்த மஞ்சள் வந்து ஒரு மாதிரியா கேமரா இருக்கு. இப்படி சரியான பெண் இறக்கி விட்டா கூட எடுத்துடலாம்.
இது வந்து தமிழ்நாடு பார்ட்ரு. இந்த செக் போஸ்ட்டை தாண்டிட்டா கேரளா பார்ட்ரு. இந்த இந்த ஸ்பீடு பிரேக்கர் குமுளி, அது தேக்கடி.
ஆஃப் பண்ணிட்டு இல்லை.
ம் இது வந்து தமிழ்நாடு. இதுக்கு கீழே இறங்கிட்டோம்னா அப்படியே தேக்கடி வந்து கேரளாவுக்கு வரும். கடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அன்றைக்கி தான் இருக்கும் கெவிக்கு போகிற வண்டி பஸ்ஸு. இந்த கெவி ஃபாரஸ்ட்டுக்கு போகிறீங்கன்னா இங்கே எனக்குள்ளே பஸ்ஸு நிற்கும். அஞ்சரை மணிக்கு எடுத்துருவாங்க. ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவோம். ஒரு வழியாக நம்ம தேக்கடிக்கு வந்துட்டு நைட்டில் அப்படியே மலையை ரசிச்சுக்கிட்டு டீ குடித்தோம். அதாவது வரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டஞ்சாயா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாக் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வாகமான் எடுத்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் வாகமானில் என்னென்ன டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது, எங்கெங்கெல்லாம் நம்ம போனோம், அங்கெல்லாம் என்ன ப்ரைஸு, எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்க்கலாம். இதுதான் கட்டஞ்சாயா.